"மா, இன்னைக்கு என்னம்மா சமையல் செஞ்சுருக்க?" அப்படின்னு கேட்கும் போதெல்லாம் என் காதுக்கு அடிக்கடி கேட்டது சாம்பார் தாங்க. சாம்பார்லேயே விதவிதமாக சாம்பார் வைப்பாங்க எங்கள் அம்மா. அதுவும் சனிக்கிழமைனா ஒரு சாம்பார் வைப்பாங்க பாருங்க. வீட்டில் மீதமாக இருக்க காயெல்லாம் வச்சு ஒரு காய் சாம்பார் வைப்பாங்க. 1 கப் அளவு துவரம்பருப்பு, அதுலேயே அரை கப் அளவு பாசிப்பருப்பு, இதெல்லாம் தண்ணியில் நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணி சேர்த்து குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஒரு 10 பல்லு அளவு பூண்டு இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவு சீரகமும் சேர்த்துக்கலாம். பாதி டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி, 2 சிட்டிகை அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 2 பச்சை மிளகாய். இந்த பச்சை மிளகாய் ரொம்ப காரமாக இருக்கும், அதனால நான் ரெண்டே ரெண்டு தான் எடுத்திருக்கேன். கூடவே பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டு குக்கரில் ஒரு 3 விசில் விட்டு இறக்கிக்கலாம். வீட்டில் என்னென்ன காயெல்லாம் பேலன்ஸ் இருக்கோ அதெல்லாமே கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். பருப்பும் பாருங்கள் நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. இது அப்படியே கரண்டியாலே நல்லா மசிச்சு விட்டுருவோம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய், கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம், கூடவே கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம். சாம்பார்னாலே சின்ன வெங்காயம் தாங்க. சின்ன வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்து தக்காளி இந்த மாதிரி நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காயெல்லாம் சேர்த்துக்கலாம். காம்பினேஷன்லாம் கிடையாது. வீட்டில் வந்து என்கிட்ட கொஞ்சமாக வந்து கேரட் இருந்தது, பீன்ஸ் இருந்தது, முருங்கைக்காய் இருந்தது, கூடவே நூக்கல் இருந்தது. இந்த காயெல்லாம் நான் வந்து சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவு சாம்பார் பொடியும் சேர்த்துருக்கேன். இன்கேஸ் உங்ககிட்ட சாம்பார் பொடி இல்லைன்னா நீங்கள் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி விட்டு காயை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். லெமன் சைஸ் அளவு புளியை 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருந்தேன். அந்த தண்ணியை கரைச்சி சேர்த்துட்டு கடைஞ்சி வச்சுருக்க பருப்பை சேர்த்து சாம்பார் நல்லா சலசலன்னு ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விட்டுடுங்க. ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கணுன்னா சூப்பரான காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ tasty யாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.